உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் Matru Kural. இதில் நாம் இப்போ முக்கியமாக பேச போகிறது, காசாவினுடைய போர் இதுவரை 60,000த்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் காசாவில் 1,45,000த்திலிருந்து 50,000 பேர்கள் ஊனமுற்றிருக்கிறார்கள். அதே மாதிரி த கிரைம் ஆஃப் ஸ்டார்வேஷன் என்று சொல்வதை போன்று பசிப்பினியால் ஏராளமானவர்கள் திட்டமிட்டு வதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிற என்கின்ற ஒரு கொடூரமான ஒரு மோசமான பதபதைக்கும் செய்திகளும் கூட காசாவிலிருந்து நமக்கு வந்திருக்கிறது. இந்த அனர்த்தம், இந்த துன்பியல் நடவடிக்கைக்கு காரணம் ஹமாஸ் தான் என்று கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தானியாகும் அவரது சேனைகளும் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே காசாவில் என்ன நடக்கிறது? 2 தினங்களுக்கு முன்பு அல் ஜசீரா தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அஷெரீஃப் என்கின்ற 28 வயது ஜேர்னலிஸ்டும் அவரோடு சேர்ந்த 5 பேரும் பாரிய குண்டு தாக்குதலில் மரணித்து போனார்கள். இறப்பதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு அஷரீஃப் தனது வலைத்தள பதிவில் உண்மையில் மிக penetration aggression against the people of Gaza என்று சொல்லியிருந்தார். அல்லாஹுவை நான் புகழ்கிறேன், நிச்சயமாக இந்த மக்களுக்கு விடிவு பிறக்க வேண்டும் என்று அவர் தனது கருத்துரையிலும் தன் மனைவிக்கும் 2 குழந்தைகளுக்கும் அவர் பதிவு செய்திருந்தார். 1996களுக்கு பின்பு பிறந்த ஒரு இளம் வயது கசாவினுடைய அல் ஜசீரா ரிப்போர்ட்டர் ஷரீஃப் அவர்களை அவர் படுகொலை செய்யப்பட்டதை, அவர் மௌனித்து போனதை அல் ஜசீரா உலகம் முழுவதும் பரப்பியது. நியாயமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களின் குரலாக பேச அஷரீஃப் உண்மையிலேயே மௌனித்து போனார். அவருடைய விதைத்த அந்த விதைகள் ஒருபோதும் பதறாகாது என்பதுதான் தற்போது நிலை. அதன் தொடர்ச்சியாக நாம் பார்க்கின்ற போது நேற்று நமக்கு கிடைத்த அந்த தகவல், IDF-இனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் இசைல் ஜமீர் அவருக்கும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் கோட்ஸ் அவர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கடுமையான மோதலில் இசைல் ஜமீர் IDF-இனுடைய தலைமை பிரிகேடியர், இராணுவ தலைவர், தாங்கள் எந்த விதத்திலும் டிஃபென்ஸ் மினிஸ்டரோடு கோஆர்டினேட் செய்ய முடியாது, போரை நடத்துவதற்கு தயக்கம் காட்டுவதாகவும் ஆலோசனைகள் எதுவும் வழங்குவதற்கு அவர் கேட்பதாக தெரியவில்லை என்ற குற்றச்சாட்டை இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் கோட்ஸ் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு 9 மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தையில் அங்கே நாம் மீண்டும் ஒரு போரை நடத்தினால் மிகப்பெரிய அளவிலே நாம் கொல்லப்படுவோம். இளம் இஸ்ரேல் வீரர்கள் அவர்கள் நடத்துகிற சூயிசைடு அட்டாக்கில், கொரில்லா தாக்குதலில் கொல்லப்படுவார்கள் என்ற அச்சத்தையும் கூட அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் அதையெல்லாம் இஸ்ரேலோ இஸ்ரேலுடைய தலைமை பொறுப்பில் இருப்போரோ யாருமே கேட்பதாக தெரியவில்லை. குறிப்பாக கிடியன் சார் என்று சொல்லப்படுகிற Gideon operation is totally failed. அவர்களால் என்ன சாதிக்க முடிந்தது? ஒன்றை தான் அவர்களால் சாதித்தார்கள், மக்களை அழித்தார்கள். ஜெனோசைட் ஆர் எத்தினிக் கிளின்சிங் என்று அதை சொல்லலாம். இன சுத்திகரிப்பு, மக்கள் படுகொலை. இதை தவிர அவர்கள் எதுவுமே சாதிக்கவில்லை என்பதுதான் சர்வதேச ஊடகங்களினுடைய காடாக இருக்கிறது. இதற்கு இடையில தோஹாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் ஒரே ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன் போட்டாங்க? நாங்கள் ரெடியாக இருக்கோம், வித்தவுட் எனி ஹெசிடேஷன் ரிலக்டன், நாங்கள் உங்கள்கிட்ட பிணை கைதிகள் இருப்பவர்களை ஒப்படைக்கிறோம், நீங்கள் வெளியே போங்க, நாங்கள் காசாவை பார்த்து கொள்கிறோம். ஆனால் அது ஒரு பெர்மனன்ட் சீஸ்ஃபயராக இருக்கணும் அப்படிங்கிறதான் ஹமாஸினுடைய கேள்வி. ஆனால் எந்த நிலையிலும் அதை அனுமதிக்காத Israel Katz, Ben Gvir, Bezalel Smotrich, Benjamin Netanyahu இந்த 4 பேரும் ஒரு மோசமான ஆட்கள் என்பதை உலகம் கண்டு கொண்டிருக்கிறது. காசாவை அழிக்க வேண்டும். காசாவை கிரைம் ஆஃப் ஸ்டார்வேஷன், மிகப்பெரிய பனிச்சுமையில் அல்ல பசிச்சுமையில் அவர்களை வீழ்த்த வேண்டும். அவர்கள் கதற வேண்டும். 190க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள். எதில்? பசியின் கொடுமையினால். உலகத்தில் நீதி இருக்கிறதா, நியாயம் இருக்கிறதா, ஐயோஹோ என்கின்ற ஒரு குரல்கள் தான் இப்பொழுது வலிமையாக இருக்கிறது. இதையெல்லாம் அவர்கள் செய்தாலும் கூட காசா மக்கள் சொன்னார்கள், இதோ பாருங்கள், நாங்கள் இங்கே வாழ்வதை விட இறைவனிடத்திலே செல்ல போகிறோம், எங்கள் உறவுகளோடு மகிழ்ச்சியாக நாங்கள் வாழப்போகிறோம். இது உலகத்தை இந்த வார்த்தைகள் ஆட்டி போட்டு விட்டது தோழர்களே. நான் மிகைப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவில்லை. உலகம் முழுவதும் வந்திருக்கக்கூடிய செய்திகளுடைய அந்த கருப்பொருளை மட்டும் சுருக்கமான நேரத்தில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அதே சமயம் Katz accused Zamir of the holding uncoordinated the meeting about reshuffling the top arms என்று அவர் தெரிவித்திருக்கிறார். எந்த நேரத்திலும். அப்போ இதுல உங்களுக்கு என்ன புரியுது? காசாவுடைய மக்கள் கடைசி வரைக்கும், மரணிக்கும் வரைக்கும் காசாவினுடைய இடத்தை விட்டு அகலப்போவதில்லை.
இதற்கிடையில இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சருக்கும் இஸ்ரேலிய இராணுவ தலைவருக்கும் இடையிலே மோதல். அதை போன்று இதுவரை காசாவை பட்டினி போட்டு சாகடிக்க வேண்டும் என்று சொல்லிய இஸ்ரேல் பெஞ்சமின் நெத்தானியாகுடைய வலது கரமான சுமோட்ரிச் தற்போது என்ன சொல்கிறான் என்றால், இனி நாங்கள் பெஞ்சமின் நெத்தானியாகுவை நம்பி ஒரு பயனும் இல்லை, அமெரிக்காவும் எங்களை கைவிட்டு விட்டது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரே ஒரு வழி, ரஃபாவை திறந்து விடுங்கள், அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடுவாங்க. எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. இதற்கு இடையில போரில் முழுமையாக தோல்வியை கண்டிருக்கக்கூடிய பலஸ்தீனர்கள், பலஸ்தீனர்களுக்கு எதிராக போரிட்ட இஸ்ரேலர்கள் பலஸ்தீன மக்களை அடக்கி ஆள முடியாமல் அவர்கள் எவ்வளவோ மிரட்டல் கொடுத்தார்கள், ஆயுத மௌனிப்பு என்று சொன்னார்கள். ஆனால் எக்காலத்திலும் பலஸ்தீன போராளிகள் ஆயுதங்களை டிசார்ம்டு, நெவர் நெவர் நெவர், ஆயுதங்களை நாங்கள் ஒருபோதும் கீழ் வைக்கப் போவதில்லை, டிசார்ம்ட் ஒருபோதும் நாங்கள் வைக்கப் போவதில்லை, நாங்கள் போராடுவோம் எங்கள் மக்களுக்காக. தோழர்களே, ஒரு 40,000 பேர் கொண்ட ஒரு சிறிய குழு, 22,250 கிலோமீட்டர் ஒரு இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் ஒரு மாவட்ட அளவு கூட இல்லை, சிறிய மாவட்டத்தின் அளவுதான். அதிலிருந்து அவர்கள் இத்தனை பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்வின்சிபிள் ஃபோர்ஸ் அப்படித்தான் சொன்னார்கள். உலகம் இதுவரை காணாத, வெற்றி கொள்ள முடியாத ஒரு மாபெரும் சக்தி யூத சக்தி. அந்த மாபெரும் சக்தியை துடைத்தெறிந்து அவர்கள் மேட்ரியட்ஸ், குறிப்பாக தியாகிகளை எல்லாம் இழந்து, பிள்ளைகளை இழந்து, உறவுகளை இழந்தாலும் உலகம் இந்த வரலாற்றை மறுக்காது. அந்த அளவிற்கு ஒரு வலிமையான போராளிகளாக அவர்கள் போர் முடியவில்லை. மூன்றாவது நாங்கள் சொல்லுகின்ற மிக முக்கியமான செய்தி, இதற்கிடையிலே காசாவுக்கு, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு சாவரின் இறையாண்மை கொண்ட தேசமாக the two state solution வர வேண்டும் என்ற குரல்களை அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் இமானுவேல் மக்ரான் பிரான்ஸ், அதே மாதிரி ஆண்டனி அல்பானிஸ் ஆஸ்திரேலியா, அதே மாதிரி ஸ்டோமர் யூகே, அதே மாதிரி கனடா, எல்லா நாடுகளும் சொல்லிட்டார்கள். Which has been completely ignored. America முழுமையாக அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், ஒதுக்கப்பட்டு விட்டார்கள். தற்போது இந்த கொரில்லா தாக்குதலை சந்தித்தால் யார் சொல்கிறார்? இத்தாலி சொல்கிறது, அமெரிக்காவின் நேச நாடு சொல்கிறது, உனக்கு வியட்நாமில் ஏற்பட்ட அதே நிலைதான் வரும். அதே போன்று 10 வருஷம் போரிட்டான ரஷ்யா ஆப்கானில் அதே நிலைமைதான் வரும். 2002இலிருந்து ட்வின் டவர்ஸ் அட்டாக்குக்கு பின்பு அமெரிக்கா அஷ்ரப் கானியோடு விட்டுவிட்டு ஓடினார்களே, 18 வருஷம் 700 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்தார்களே, அதே நிலைமைத்தான் உனக்கு வரும். ஆக உண்மையிலேயே ஒரு மாபெரும் சக்தியாக உருவாகியிருக்கிறார்கள். வெற்றி அவர்களை தேடி வருகிறது.
எந்த போரிலும் இஸ்ரேல் ஒருபோதும் அந்த போரில் அவர்கள் வெற்றி கொள்ள முடியாது. ஆனால் ஒரு கவலை, தற்போது கூட அவர்கள் உணவுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நோய்களால், நொம்பலத்தால், அதே சமயம் சிறு பிள்ளைகள் மடிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இளம் கன்னி பெண்கள், பெண் பிள்ளைகளெல்லாம் வன்புணர்வுக்கு யூதர்களால் உட்படுத்தப்படுகிறார்கள் என்ற செய்தியும் கவலை தருவதாக இருக்கிறது. இதற்கிடையிலே அடுத்த கட்ட போரில் நீங்கள் காசா மறு உருவாக்கத்தை பிரான்ஸ் சொன்னாலும் அங்கே ஹமாஸுக்கு எந்த பங்கும் இல்லை என்று அவர்கள் சொல்வதுதான் சில சங்கடங்களை ஏற்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால் ஹமாஸ் ஆயுதங்களை வைத்துவிட்டு செல்ல வேண்டும். அதற்கு இதுவரை இஸ்ரேலுடைய கூலியாக அமெரிக்காவின் ஆளாக செயல்பட்ட 90 வயது அப்பாஸ் கையிலே ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் பலஸ்தீன போராளிகள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். உயிரை கொடுத்து, உடல்களை கொடுத்து, துயரத்தை எல்லாம் சந்தித்தவர்களுக்கு இந்த வெற்றியிலே பங்கிருக்கக்கூடாது என்று சொல்கிறது. இது சவுதி அரேபியாவும் சேர்ந்துதான் இவற்றை சொல்கிறார்கள். ஜொர்டானும் ஈஜிப்டும் துருக்கி எல்லா நாடுகளும் என்ன சொல்ல போகிறார்கள் என்ற செய்தி தெரியவில்லை. ஒன்று மட்டும் நிச்சயம் தோழர்களே, இந்த மாபெரும் போரில், இந்த அழிப்பில், இந்த இன கருவறுத்தலில், இன சுத்திகரிப்பு போராட்டத்தில் அரபுகள் எந்த பங்கும் செய்யவில்லை. அவர்களோடு முகமுகமாக நின்று போரிட்டது ஹமாஸுக்கு துணையாக ஹிஸ்புல்லாக்களும், லெபனானை தாண்டி ஹமாஸுக்கு இணையாக நின்று பெரும் தாக்குதலை நடத்திய எமனின் ஹூதிக்கள், அதை போன்று பலாயிரக்கணக்கானை பலிகொடுத்து மிகப்பெரிய மிசைல் அட்டாக்கின் மூலம் திணறடிக்க செய்த ஈரான், இவர்களை தவிர எந்த ஒரு அரபு நாடும் வாய் திறக்கவில்லை. இதுதான் உண்மை. தற்போது பலஸ்தீனம் விடுதலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாம் அடுத்த சில செய்திகளில் இன்னும் பல விரிவுகளை உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். கடைசியாக கிடைத்த தகவல் இதுதான். அதோட இன்னொரு தகவல், நாம் போரிட்டால் ஜெயிக்க முடியாது, இளம் வீரர்களை இழப்போம் என்று IDF Israel defence ஆர்மியுடைய தலைவர் பிரிகேடியர் இஸ்ரேல் ஜமீர் சொன்ன பிறகு உண்மை நிலவரத்தை உணர்ந்து, இன்டெலிஜென்ஸுடைய நிலவரத்தை உணர்ந்து இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு தோஹாவை அழைக்கிறார்கள். மற்றொரு பக்கம் பேச்சு சென்று கொண்டிருக்கிறது. சில நாட்களிலே அழித்து விடுவோம் என்று சொன்ன அவர்கள் 2 ஆண்டுகள், செப்டம்பர் அக்டோபர், ஒரு மாதத்தில் 2 ஆண்டுகளை பூரணமாக்கப்பட்ட பின்பும் வெற்றி பெற முடியவில்லை என்பது ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்கும் ஒரு தலைக்குனிவு.
இஸ்ரேலுக்கும் ஒரு தலைகுனிவு. ஏனென்றால் 40,000 கொண்ட ஒரு சிறிய படையை இவர்களால் bunker buster GBU-57 missile attack, drone attacks, munition, RPG, rocket propelled gun, அதே மாதிரி மெர்கோவா வேர்ஷன் எல்லாவற்றையும் வைத்து பார்த்தார்கள். ஒன்றிலும் வெற்றி கொள்ள முடியவில்லை. நாங்கள் தினம் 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 செய்திகளை பார்க்கிறோம். ஆனால் எங்கிருந்து இந்த ஆற்றல் வந்திருக்கிறது? இவர்களில் வெற்றி எப்படி சாத்தியமானது? இத்தனை உயிர்களை பறிகொடுத்த பின்பும் ஸ்டெட்ஃபாஸ்ட் வித் அ பேட்டில், எப்படி மன உறுதியோடு போர்க்களத்தில் அவர்களால் நிற்க முடிகிறது? இந்த கேள்வி அறிவுசார் தளத்திற்கு மிகப்பெரிய சிந்தனையும் பலத்தையும் தரும் என்பதோடு இந்த செய்தியை நான் நிறைவு பெறுகிறேன். நன்றி.